வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். டிசம்பர் பதினாறு. ஆற்றில் இடுப்பளவு நீரில் பள்ளிக் குழந்தைகளை தோளில் சுமந்து செல்லும் பெற்றோர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலை வட்டம் கீழ்க்காட்டு கொட்டாயில் இருந்து தும்பராம்பட்டு, வஞ்சிக்குழி, சேராப்பட்டு ஆகிய கிராமத்தில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள் சாலை வசதி இல்லாமல் சிரமத்துடன் வசித்து வருவதாக தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இடுப்பளவு தண்ணீர் செல்லக்கூடிய பெரிய ஆற்றில் ஆபத்தை உணராமல் நடந்து செல்லும் அவலம் ஏற்பட்டுள்ளது. ஒரு சில மாணவ மாணவிகளை பெற்றோர்கள் தோளில் சுமந்து கொண்டு செல்லும் சூழலும் ஏற்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் கல்வராயன் மலைக்குட்பட்ட கிராமங்களுக்கு சாலைவசதி ஏற்படுத்தி தர வேண்டுமென உத்தரவிட்டிருந்த நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் தொடர்ந்து வரும் இது போன்ற அவலங்களை தமிழக அரசு கவனம் செலுத்தி மலைவாழ் மக்களின் நலன் கருதி சாலை அமைப்பதுடன் உயர்மட்ட பாலம் அமைத்து தருமா என மலைவாழ் மக்கள் கோரிக்கையாக உள்ளது. RED NEWS செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் எம்.பி.பழனிசாமி.
எங்களால் குழந்தை பசங்களை எடுத்துட்டு இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல போக முடியல அப்படின்னு நம்ம வந்து சொல்லிருக்கோம். எங்களுக்கு வந்து மேம்பாலம் கட்டி கொடுக்கணும், அவ்வளோதான். தண்ணியில் இறங்க முடியல, பள்ளிக்கூடத்து பசங்க இந்த பக்கம் போக முடியல, வர முடியல.